அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. கோடியில வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள எட்டு மிளக வச்சு இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பணவசியமும் உடனடியா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மற்றும் அஷ்டலட்சுமிகளோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மூணாம் தேதி ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இப்படி தேதியிலேயே டைரக்டாவே அடுத்தடுத்து நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வருது. இந்த மாதிரியான அமைப்பு அடுத்த ஒன்பது வருடங்களுக்கு பிறகுதான் நமக்கு வரும். அடுத்ததா இந்த நாள்ல நைன் நைன்கிற சேர்க்கையும் எயிட் நைன் செவன்கிற சேர்க்கையும் இருக்கு. இத பத்தின தெளிவான விளக்கத்தை ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படி இந்த நாள் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி three six nine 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 angel நம்பரோட சேர்க்கை, அது மட்டும் இல்லாம எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய இந்த சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில கோடியில வரக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி நிறைஞ்ச நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாளை இந்த வீடியோவை பாக்குற யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல இருக்கக்கூடிய எனர்ஜியை பயன்படுத்தி நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தா கூட ரெண்டாவது முறை குளிக்கிறதுக்காக அந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த வீடியோல சொல்லியிருக்கிற மாதிரி தண்ணீரை நீங்க ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்ததா இந்த நாள்ல இந்த வார்த்தைய சொல்லி தண்ணீரை குடிச்சாலே போதும், முருகப்பெருமானோட அருளால நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட உடனடியா நிறைவேறும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும். அடுத்ததா இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு வரக்கூடிய டிவைன் டைம்ல இதை நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும்னு சொல்லி மூணாவது வீடியோல அதிசக்தி வாய்ந்த பணவசியத்துக்கான பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல அதே மத்தியானம் மூணு மணி ஆறு நிமிடங்களுக்கு இத ஒன்பது முறை மட்டும் எழுதினாலே போதும், அடுத்த நிமிஷமே பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த நாலு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யணும். இன்னைக்கு நைட்டு இந்த எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நமக்கு செவ்வாய் ஹோரை நேரமும் இருக்கு, அஷ்டமி திதியும் இருக்கு. இந்த நேரத்துல செய்யும் போது கூடுதல் பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு மிளகு நமக்கு தேவைப்படும். மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் அதிகம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் கடன் பிரச்சனைக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளும் தடைகளும் விலகிறதுக்காக இந்த பரிகாரத்துக்கு எட்டு மிளகை நாம பயன்படுத்துறோம். எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி அமாவாசையில இருந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அந்த வகையில எட்டுங்கிற எண்ணிக்கையில மிளகை நாம பயன்படுத்தும் போது கை மேல பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அடுத்ததா ஒரே ஒரு பிரியாணி இலை நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்பயுமே நாம கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். மூவ் ஆன் கிளியர். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், மூவ் ஆன் கிளியர். இந்த ஸ்விட்ச் வேர்ட் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய நமக்கு நிச்சயமா காமிக்கும். அடுத்ததா அந்த பிரியாணி இலைக்கு பின்பக்கமா திருப்பி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். One nine nine six two one one four seven இதுதான் அந்த ஹீலிங் கோடு. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே தான் நீங்க எழுதணும். முதல்ல பிரியாணி இலையோட முன் பக்கத்துல கடன் தீர்றதுக்கான ஸ்விட்ச் வேர்டை நாம எழுதியிருப்போம். அடுத்ததா அந்த பிரியாணி இலைக்கு பின் பக்கத்துல நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஹீலிங் கோடு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருந்தேன் இல்லையா, அதை எழுதிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையோட எட்டு மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் வீண் வரைய செலவுகளும் குறையணும், நல்ல ஒரு பணவசியம் உங்க வீட்டுல ஏற்படணும், உங்க வீட்டுல செல்வம் சேரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இத ஒரு அகல் விளக்குல வச்சிருங்க. எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதுலயும் வைக்கலாம். இப்போ பிரியாணி இலையோட எட்டு மிளக சேர்த்து எரிச்சிருங்க. இந்த மிளகும் பிரியாணி இலையும் எரியற வரைக்கும் அந்த இடத்துலயே நீங்க உட்கார்ந்துருங்க. அதே மாதிரி மிளகு எரியும் போது படபடன்னு வெடிக்கலாம். இந்த மாதிரி வெடிக்குதுன்னா உங்க மேல படாத மாதிரி கொஞ்சம் தள்ளி தூரமா உட்கார்ந்துக்கோங்க. அந்த நெருப்பு எரியற வரைக்கும் அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் வீண் வரைய செலவுகளும் அந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இது எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாள்ல செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.